பிளாஸ்டிக் பொருட்கள் நம் சுற்றுச்சூழலை சிதைப்பதுடன் அவற்றை எரிக்கும் போது உண்டாகும் புகையால் புற்றுநோய் பிடிக்கும் அபாயம் கூட இருக்கிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. அதனால் தான் நாம் இன்று இயற்கைக்கு திரும்புகிறோம். அதன் ஒரு கட்டமாகத்தான் பாக்குமட்டை தட்டுகள் மறுபடியும் புதிய வடிவில் புழக்கத்திற்கு வந்துள்ளன, விற்பனை செய்து வருகிறது. இத்துறையில் முன்னணி நிறுவனமான எஸ்பிஎஸ் திரு எஸ் பி சுப்பிரமணியம் அவர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பாக்குமட்டை தயாரிக்கும் நிறுவனங்களுள் எஸ்பிஎஸ் நிறுவனம் முன்னிலையில் திகழ்கிறது. இதற்கு காரணம் இவர்களது தரம், நாணயம் ஆகியவையே ஆகும். பாக்குமட்டை தட்டுகள் உற்பத்தி செய்யும் எந்திரத்தை எஸ்பிஎஸ் நிறுவனத்தினர் மிகவும் நேர்த்தியாக தொழில்நுட்ப யுக்திகளோடு மேம்பட தயாரிக்கின்றனர்.
தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மேக்ஸிமம் சொதப்பிட்டே தான் இருக்குது. ஏதோ ஒரு ரொட்டேஷன் ஆகுது. அவன் வச்சு ஒரு மொக்க போட்டோன்னு எவன் வேணாலும் லாஸ் ஆனமோ அவன் வச்சு நம்ம ஒரு கரெக்டான மேக்ஸிமம் சொதப்பிட்டே தான் இருக்குது.
இவ்வியந்திரத்தை இயக்குவது மிகவும் எளிது, பெண்களும் இயக்கலாம்.
என்ன ரீசன்? தமிழ்நாடு சுத்தமா இந்த தொழிலே அவனுக்கு செட் ஆகாது.
அவன் வச்சு ஒரு மொக்க போட்டோன்னு
பல சிறப்பம்சங்கள் வாய்ந்த எஸ்பிஎஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு எஸ் பி சுப்பிரமணியம் அவர்களை நமது நிகழ்ச்சிக்காக சந்தித்த போது.
எவன் வேணாலும் லாஸ் ஆனமோ அவன் வச்சு நம்ம ஒரு கரெக்டான என்ன ரீசன்? தமிழ்நாடு சுத்தமா இந்த தொழிலே அவனுக்கும் செட் ஆகாத.
இந்த மிஷின் வந்து லேடிஸ்.